கர்த்தர் நம்மை இந்த வசனத்தின்படி ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் அழைத்திருக்கிறார் என்றால், முதலாவது நம்முடைய ஊழியம் நம்முடைய குடும்பத்தாருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க மனசுல வச்சுக்க வேண்டியது, நான் ஒரு ஊழியக்காரன். இரண்டாவது நான் மனசுல வச்சுக்க வேண்டியது, என்னுடைய ஊழியம் என்னுடைய குடும்பத்தாருக்கு. அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சுன்னா நீங்க போய் மற்றவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லுங்க. முதலாவது நாம் இயேசுவை நம்முடைய குடும்பத்தாருக்கு காண்பிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தேவனுடைய ராஜ்யம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தான் தேவனுடைய ராஜ்யம். கர்த்தர் இறங்கி கிரியை செய்யக்கூடிய காட்ஸ் கிங்டம் நீங்களும் நானும் தான். அப்போ அந்த ராஜரீகம் என்றால், அந்த ராஜரீகம் அங்க ஒரு ராஜா இருக்கணும். அந்த ராஜா யார்? அதுவும் நாம் தான். ராஜா மட்டும் இல்ல, ராணியும் நீங்க தான். ஸோ என் குடும்பத்திற்கு, என் குடும்பத்திலே நான் ஒரு பிள்ளையாக, ஒரு மகனாக, ஒரு மனைவியாக, ஒரு தாயாக, ஒரு பெற்றோராக, ஒரு பிள்ளையாக, ஒரு கணவனாக, மனைவியாக, இன்னும் என்னென்ன உறவெல்லாம் இருக்கோ, எந்த உறவிலே கர்த்தர் உங்களை உங்க குடும்பத்துல வச்சிருக்கிறாரோ அதற்கு நீங்கள் ஊழியம் செய்யும்படி தான் வச்சிருக்கிறார். உங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க கம்பெனியில மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பாரு, அப்புறம் சூப்பர்வைசர்னு ஒருத்தர் இருப்பாரு, அப்புறம் ஆப்ரேட்டர்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கலாமே. இந்த எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கு. ஆப்ரேட்டர் போய் சூப்பர்வைசர் வேலை செய்யக்கூடாது, சூப்பர்வைசர் போய் இல்லை மேனேஜரோட வேலை செய்யக்கூடாது. அவர்களுக்கென்று உன்னுடைய டெசிக்னேஷன் இதுதான்ப்பா, இதுதான் உன்னுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இதுதான் உன்னுடைய பொறுப்புகள் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அங்கே நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம்னா, குடும்பத்தில் எல்லாவற்றையும் சரி பண்ணி விட்டோம் என்றால் அது ரொம்ப கஷ்டம். குடும்பத்தில் சரி பண்றதுன்னு ரொம்ப கஷ்டம். நம்ம வெளியில போய் 4 பேருக்கு இயேசுவை பத்தி சொல்லிட்டு வந்துடலாம். நம்முடைய குடும்பத்தில் ஒருத்தருக்கு போய் இயேசு நல்லவர் சொன்னா பார்த்தாலே தெரியும், நீ எல்லாம் சொல்ல வேணான்றவாங்க.